ஆகாப் ரதத்தை பூட்டி யெஸ்ரயேலுக்கு நேராக போறான். அடுத்த வசனம் சொல்லுது, கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இருந்ததினாலே அவன் தன் அரையை கட்டி கொண்டு யெஸ்ரயேலுக்கு வருமட்டாக ஆகாபுக்கு முன் ஓடினானா. இங்க ரெண்டு கை சொல்லப்படுது. ஒன்று மனுஷனுடைய உள்ளங்கை, அது ப்ரொவிஷனை குறிக்குது. கர்த்தருடைய கை, அது அவர் நம்மை அழைத்ததையும் அவர் நம்மேல் வைத்திருக்கிற அபிஷேகத்தையும் ஆசீர்வாதத்தையும் குறிக்குது. சார், நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், ப்ரொவிஷனை பார்த்து சோர்ந்து போய் உட்கார்ந்த நாட்கள் போய், ஆண்டவர் என் மேலே வைத்திருக்கிற அபிஷேகம், ஆண்டவர் என் மேலே வைத்திருக்கிற blessing, ஆண்டவர் என் மேலே வைத்திருக்கிற வாக்குத்தத்தம், அது என்னை எனக்கு முன்னாடி யார் ஃபாஸ்ட்டாக போனாலும் ஓகே சார்.
Amen. Yes. Thank you, Father. Yes. Amen. Amen. Yes, yes. Amen.
ஒருவேளை உங்கள் சகோதரன் உங்களை விட்டு முன்னாடி போயிருக்கலாம், உங்கள் சொந்த பந்தங்கள் உங்களை விட்டு நல்லா போயிருக்கலாம், உங்கள் சுற்றி இருக்கிற நண்பர்கள் உங்களை விட நல்லா வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிறேன் சார், கர்த்தருடைய கை உங்கள் மேலே இருக்கிறதுனால நீங்கள் அவர்களுக்கு முன்பதாக அவர்கள் ரதத்திலே ஓடுவார்கள்.
Yes.
நீங்கள் கச்சையை கட்டி கொண்டு அவர்களுக்கு முன்பாக கால்நடையாய்.
Amen. Yes. இயேசுவின் நாமத்தினாலே. In the name of Jesus.
கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், ரதத்தில் ஆகா போறாரு, சடனா ஸ்வங்கனா எலியா போறார்.
Amen. Amen.
யாரா அது அப்படின்னு கேட்கும் போது, சார் எலியா போய்கிட்டு இருக்கார் ராஜா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க கூட இருக்கவங்க. உங்களை பார்த்து சொல்கிறேன், கர்த்தருடைய கை உங்கள் மேலே இருக்குது, நீ எதற்கும் பயப்பட வேண்டாம்.
Amen.
அவர் சொல்லும் போது அது எப்படி நடக்கும், எங்கே நடக்கும் அதெல்லாம் தெரியவே தெரியாது சார்.
Amen. Yes.
ஆனால் கண்மூடித்தனமா நின்று சொல்லுங்க, என் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்.
Amen. என் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்.
அவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார்.
அவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார்.
ஏன் பலத்தினால அல்ல, ஏன் பராக்கிரமத்தினால அல்ல, அவருடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும்னு விசுவாசிக்கிறவங்க கொஞ்சம் வாயை திறந்து அந்நிய பாஷைகளை பேசி.
ஆமென். ஆமென். Yes. Rabba.